சொன்ன வார்த்தை கடவுள் தான் தீர்க்கதரிசி. இந்த உலகத்தில் யாருமே தீர்க்கதரிசி கிடையாது, நானும் கிடையாது. கடவுள் என்ன சொல்றாரு நான் சொல்றேன். நான் ஒரு எழுதுகோல், ஒரு பேனா மாதிரி எழுதக்கூடிய அவர் தான் சொல்றாரு, நான் சொல்றேன். அதை உங்களுக்கு சொல்றேன். நான் என்கிட்ட சொல்றாரு, என் மூலமா சொல்லுகிறார். ஒவ்வொரு காலத்திலும் ஒரு மனிதன் மூலமா தான் கடவுள் பேசுவார். மோசே மூலமா பேசினாரு. ஏசாயா தீர்க்கதரிசி, எசேக்கியா தீர்க்கதரிசி, எரேமியா தீர்க்கதரிசி, ஒரு தீர்க்கதரிசி, அப்புறம் இயேசு கிறிஸ்து, அப்புறம் முகமது நபி இக்காலத்தை என் மூலமா பேசிக்கொண்டு இருக்கிறார். உலக ஜனங்கள் விரைவில் அறிவீர்கள். 30/4/2025 தேதி என்று என்னிடம் என் தேவனாகிய கர்த்தர் கடவுள் கூறிய தீர்க்க தரிசனத்தை இப்போ நீங்கள் கேளுங்கள்.
இந்தியா பாகிஸ்தான் போர் ஆரம்பமாகும், ஆரம்பமாகும்.